Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி முப்பத்தி ஓராவது வீடியோ. இந்த வீடியோவிலேருந்து நம்ம எதை பார்க்க போகிறோன்னா டிஃப்தாங்ஸ், அதாவது கலப்பு உயிர் ஓசைகள். கலப்பு உயிர் ஓசைனா என்ன? ரெண்டு மூணு உயிர் ஓசை சேர்ந்து புதிய ஓசையை கொடுப்பது. இதுக்கு உதாரணமாக இங்கே பார்த்தோன்னா இந்த சவுண்டு தேர்ட்டீன், பதிமூணாவது சவுண்ட். ஏன்னா நம்ம வந்து பியூர் வவல்ஸ் பன்னெண்டு பார்த்துட்டோம். உயிர் ஓசைகள், கலப்பில்லாத உயிர் ஓசைகள் பன்னெண்டு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்த சவுண்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா இது இ அ இய அப்படிங்கிற சவுண்டு ஈயில் ஆரம்பித்து ஆல முடியுது. ஓகேவா? தமிழில் கூட அந்த மாதிரி உண்டு. ஐ என்ற சவுண்டு, ஐ என்ற எழுத்துன்னு சொல்கிறோம். அதனுடைய ஓசை வந்து ஆல ஆரம்பித்து ஈயில் முடியும், ஐ அப்படிங்கிறது. அதே மாதிரி ஔ என்ற எழுத்து, அது ஆல ஆரம்பித்து ஊரில் முடியுது. ஓகேவா? அப்போ ஒரு உயிரோசையில் ஆரம்பித்து இன்னொரு உயிரோசையில் முடியக்கூடியது, அதுதான் நம்ம கலப்பு உயிரோசைகள் அல்லது டிஃப்தாங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு உதாரண வார்த்தை இந்த இய அப்படிங்கிற சவுண்டு. இந்த எழுத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த எழுத்து இருந்ததுன்னா இ சவுண்டு, இது அ அப்படின்ற லேசான ஓசை, இது ரெண்டும் சேர்ந்து இய. இதுக்கு உதாரண வார்த்தை ஹியர். மற்ற வார்த்தைகளையும் நான் படிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Clear, dear, dear, ear, fear, gear, here, here, mere, near, peer, rear, smear, spear, ear, appear, career, severe, sincere. இப்போ எல்லாம் இய இயன்னு முடிஞ்சிருக்குது. இந்த ஆர் என்ற ஓசை ரொம்ப மென்மையாகத்தான் உச்சரிக்கப்படுகிறது. இங்கிலாந்துக்காரர்கள் இந்த கடைசியில் வர ஆரை வந்து உச்சரிப்பதே இல்லை, நிறைய பேர் உச்சரிப்பதில்லை. அமெரிக்கர்கள் அதை ஓரளவுக்கு உச்சரிக்கிறாங்க, எழு அப்படிங்கிறாங்க, இயர் அப்படின்வாங்க. சரியா? நம்மளும் அந்த விதத்தில் உச்சரித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது சவுண்ட் ஃபோர்டீன், பதினாலாவது சவுண்டு. இது ஐ, ஏல ஆரம்பித்து ஈல முடியுது, ஐ. ஓகேவா? இதற்கு உதாரண வார்த்தை வெயிட். சரியா? மற்ற வார்த்தைகள் நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Wait, டேட். சரியா? இதை டேட்டுன்னு நீட் அந்த மாதிரி உச்சரிக்கக்கூடாது. தமிழில் உள்ள ஏ சொல்லக்கூடாது. உண்மையிலே ஆங்கிலேயர்கள் இதை ஐ அப்படின்னு தான் உச்சரிக்கிறாங்க. டேட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் கவனித்து பாருங்கள், இங்கிலீஷ் ஃபிலிம்ஸோ ட்ராமாஸோ அதில் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க டேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. Eight, fail, gate, great, hate, late, mail, pail, pale, rail, race, rate, skate, state, straight, tail, tail, wait, debate, donate, create. சரியா? இப்போ இந்த ஓசை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த ஓசை பார்ப்போம். பதினா பதினைந்தாவது சவுண்டு. இந்த பதினைந்தாவது சவுண்டு இந்த சிம்பிளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது ஊவ, ஊல ஆரம்பித்து ஆல முடியுது, ஊவ. இதற்கு உதாரண வார்த்தை டுவர். ஓகேவா? டுவர். நம்ம டூர் அப்படிங்கிறோம், இது டுவர் அப்படின்னு சொல்லணும். இது புவர், ஷுவர், டுவர். ஏற்கனவே வாசிச்சது தான். இப்போ இதில் இன்னும் சில வார்த்தைகள் இருக்குது, ஆனாலும் கூட அவை கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது இப்பொழுது தேவையில்லை. அதனால உங்களுக்கு இந்த மூன்று உதாரணம் மாத்திரம் நான் கொடுத்துருக்குறேன். அடுத்த சவுண்டு, அதாவது சிக்ஸ்டீன்த் பதினாறாவது சவுண்டு ஆய் என்ற ஓசை. அதுக்கு உதாரண வார்த்தை பாய். இப்போ நான் இந்த வார்த்தைகளை வாசிக்கிறேன், நீங்கள் நல்லா கவனித்து நீங்களும் அதை சொல்லணும். Boil, boy, coil, coin, foil, joy, join, joint, noise, oil, point, poison, toil, toilet, voice. ஓகேவா? இன்றைக்கு இந்த நான்கு உச்சரிப்புகள் தான் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். டிஃப்தாங்ஸ் பார்த்துருக்குறோம். இந்த ஓசைகள் உங்களுக்கு சரியாக மனதில் பதியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மீண்டுமாக இந்த காணொலியை கேட்டு பாருங்கள். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கு நன்றி. லைக் கொடுத்தவர்களுக்கு நன்றி. அதுபோல் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மிகவும் நன்றி. மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.